சும்மா வணக்கம் மக்களே. என்ன மக்களே, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபன்னா போகும் போலயே. ஏன்னா வீட்டுக்குள்ள பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, இந்த டாஸ்க்கை கொஞ்சம் ஃபன்னா தான் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. ரொம்ப சீரியஸா சண்டை போட்டுக்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. முக்கியமா அந்த கோர்ட்டுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். கோர்ட்டுக்கு மரியாதை கொடுக்காம அங்க கிடந்து கத்திட்டு இருக்காதீங்க. ஸோ தயவுசெய்து இந்த டாஸ்க்கை நல்லபடியா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு. அதனால வீட்டுக்குள்ள பல பேருமே கேஸை கொஞ்சம் ஃபன்னா தான் எழுதி வச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம கானா Vinothலாம் பிக் பாஸ் ஆப்போசிட்லேயே கேஸை போட்டு வச்சிருக்காரு ப்ரோ. அவர் பிக் பாஸ் ஆப்போசிட்ல ஒரு கேஸை போட்டு அதை பிக் பாஸ் போய் சொல்லிட்டு இருக்காப்ல. அதை பிடிச்சி பிக் பாஸ் உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல. பார்க்க நல்லா இருந்துச்சு. ஒரு சில பேர் மட்டும் கொஞ்சம் வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க. முக்கியமா எனக்கு தெரிஞ்சு நம்ம பார்வதிக்கான கேஸ் வந்து கடைசியில பார்வதிக்கு ஆப்போசிட்டா திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கேஸை போட்டு வச்சிருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் இந்த டாஸ்க்ல ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீக்லி டாஸ்க் எல்லாத்துலயுமே வீக்லி டாஸ்கோட எண்டில் ஜெயிக்கிற எல்லாருக்குமே ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஓகேவா? யார் ஜெயிச்சாலுமே அவங்களுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸோ இல்ல அடுத்த வார கேப்டன்சியில கலந்துக்கிறதுக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும். ஆனா இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், எதையும் தரமாட்டேன், வேணா விளையாடு, இல்லைன்னா வீட்டுக்கு போ, ஒண்ணும் கிடையாது, சும்மா இது ஒரு டாஸ்க்கை கொடுக்குறேன்ப்பா, இந்த டாஸ்க்கை நீங்க எப்படி பண்ண போறீங்க அப்படிங்கிறத நான் பார்க்க போறேன், இது உங்களுக்கான டாஸ்க், நீங்க நல்லபடியா பண்ணிக்கோங்க, நல்லபடியா பண்றதும் பண்ணாததும் இருக்கிறதும் உங்களுக்கான விருப்பம், நான் எதுவும் தரமாட்டேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாப்ல. அப்பமாச்சும் கொஞ்சம் நல்லா விளையாடுறான்னு பார்க்கலாம் ப்ரோ. ஏன்னா ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்து அந்த டாஸ்கோட எண்டில் ஜெயிக்கிறவங்களுக்கு இது கொடுப்போம் அது கொடுப்போம்னு சொல்லி சொல்லிட்டாலே அந்த டாஸ்க் அழிச்சிடறானோ. அது ஃபன் டாஸ்கா இருந்தாலும் சரி, சில சண்டை போடுற டாஸ்கா இருந்தாலும் சரி, உடனே அழிச்சிடறானோ. அந்த வகையில பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, இந்த டாஸ்க்கை ஃபன்னா கொண்டு போக. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்கோட எண்டில் உங்களுக்கு நான் எதுவும் தரமாட்டேன், இந்த டாஸ்க் உங்களுக்கான ஒரு டாஸ்க், நீங்க முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியா கொண்டு போகணும்னு சொல்லி பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லபடியா போகும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நம்ம பார்வதி அவர்கள் ரொம்ப சேடா இருக்க மாதிரியே காமிச்சுக்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா கேட்க ஆரம்பிச்சாச்சு, முட்டை எங்க, பால் எங்க, பார்வதி உன்னாலதான் எல்லாம் போயிடுச்சு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எல்லாருமே மெது மெதுவா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பார்வதி என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு கேமராவை போய் மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. பட் அவங்க மூஞ்ச தான் சுருக்கி வச்சிருக்காங்க, ஆனா மனசுக்குள்ள ஆனந்தமா தான் இருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் அவளை திட்டிட்டு போனதுக்கு அப்புறம் கூட வீட்டுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க ப்ரோ. திரும்பியும் போயிட்டு நம்ம காமு கிட்ட குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. காமு கொஞ்சம் உஷாராயிட்டாப்ல, பட் அக்கா தான் போயிட்டு பேபி நம்ம பழைய மோடுக்கு போலாமா பேபின்னு சொல்லிட்டு பேபிட்ட போய் பேசுறாங்க. பேபி தான் பாத்துட்டு எம்மோ என்ன விட்டுருமோன்னு சொல்லிட்டு பேபி கொஞ்சம் தள்ளி போறாப்ல. எனக்கு தெரிஞ்சு பேபி தள்ளி போறது ரொம்ப நல்லது. பேபி தள்ளி போலனா எனக்கு என்னமோ பேபிக்கான வாழ்க்கைக்கு வந்து ஒரு கேள்விக்குறி வந்துடும் தான் எனக்கு தோணுது. சரி ஓகே, என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேருக்கான கேஸ் வந்து உண்மையாவே ஃபன்னா தான் இருக்கு. இதுல நம்ம கானா Vinoth அவர்கள் காமுக்கு ஆப்போசிட்ல ஒரு கேஸும், பாருக்கு ஆப்போசிட்ல ஒரு கேஸும், பிக் பாஸ்க்கு ஆப்போசிட்ல ஒரு கேஸும் போட்டு வச்சிருக்காப்ல. இதுல பிக் பாஸ்க்கு ஆப்போசிட்ல என்ன கேஸை போட்டிருக்காப்லனா, கேஸ் நம்பர் மூணு, வீட்டுக்குள்ள கமார்தீன் பாரு இவங்க ரெண்டு பேருமே மைக்கு போடலன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க எங்க பேர்ல எங்களோட பால் முட்டையெல்லாம் பிக் பாஸ் தூக்கிட்டு போயிட்டீங்க, அதனால எங்களுக்கு இப்ப பால் முட்டை எல்லாம் வேணும், நீங்க பால் முட்டை எடுத்துட்டு போனதுனால நாங்க ரொம்ப மன வருத்தத்துல இருக்கோம், அதனால நான் பிக் பாஸ் மேலே கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் போய் சொல்லிட்டு இருக்காப்ல. அதை பார்த்த பிக் பாஸ் ஆறாயிரம் ஒரு டாஸ்க்கை வச்சு டாஸ்க்ல கேஸ் போட சொன்னா எனக்கே இவன் கேஸ் போடுறான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அந்த இடத்துல அவர் இன்னொரு ஃபன் பண்றாப்ல. அவர் போயிட்டு அப்படியாப்பா இருப்பா, அந்த மூணாவது கேஸை என்னோட லாயர்கிட்ட கேட்டு வரேன், ஏன்னா கேஸ் என் பேர்ல இருக்கு பாத்தியா, அதனால என்னோட லாயர்கிட்ட போயிட்டு இந்த கேஸை எடுத்துக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு போயிட்டாப்ல. போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கேப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மூணாவது கேஸை எடுத்துக்க முடியாதுப்பா, ஏன்னா அந்த கேஸ் என் மேல போட்டிருக்க பாத்தியா, அதனால அந்த கேஸ் எடுத்துக்க முடியாது, அந்த கோர்ட்டே என்னோட கோர்ட்டு தான், அதனால அந்த கேஸ் எல்லாம் எடுத்துக்க முடியாது, வேற கேஸை சொல்லுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கலாய்ச்சி விட்டாப்ல. ஆனா அந்த இடத்துல Vinoth வேனுக்குன்னு தான் பண்ணாப்ல. ஏன்னா Vinoth சொல்லிட்டாப்ல, பிக் பாஸ் லைட்டா சைலண்ட் ஆனோட Vinothக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா நம்ம ஏதோ ஓவரா பண்ணிட்டோம் போலன்னு சொல்லிட்டு Vinoth அந்த இடத்துல சொல்லிட்டாப்ல, பாஸ் கொஞ்சம் ஃபன்னா இருக்கணும்னு சொல்லி பண்ணேன் பாஸ், மன்னிச்சிருங்க பாஸ், நான் வேணா வேற ஏதாவது கேஸ் எழுதிடுறேன் பாஸ்ன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் உட்காந்து பேசிட்டு இருந்தாப்ல. பிக் பாஸ் திருப்பி கேஸை மாத்திட்டு வர சொல்லியாச்சு. கேஸை மாத்திட்டு வர சொன்னோன்னே காம மாமா மேல கேஸை போட்டு விட்டாப்ல. அதே மாதிரி வீட்டுக்குள்ள நம்ம விக்ரம் அவர்கள் அவருமே ஒரு ஃபன் பண்ணிட்டாப்ல. நம்மளாம் ஒண்ணு யோசிச்சு பேசிட்டே இருப்போம்ல, இந்த சுபிக்ஷாவை யாரா வீட்டை விட்டு வெளியெடுங்கப்பா, ஒன்னா பாட்டு பாடிட்டே இருக்கு, பீட் பாக்ஸிங் பேர்ல துப்பிட்டே இருக்குன்னு சொல்லி ஒண்ணு சொல்லுவோம்ல, அது அவருக்கும் கேட்டிருக்கும் போல. அவரு சுபிக்ஷா மேல கேஸ் போட்டாப்ல. சுபிக்ஷா மேல கேஸ் போட்டு, சார் இங்க பாத்தீங்கன்னா சார் சுபிக்ஷா அங்க பொண்ணு வீட்டுக்குள்ள ஒரே துப்பிட்டே சுத்துறா சார், அது மட்டும் இல்லாம பாட்டுங்க பேர்ல ஒரே ஒரு பாட்டை வச்சு எங்களை போட்டு கொலையா கொண்டுட்டு இருக்கா சார், அதனால ப்ளீஸ் சார் அவளை பிடிச்சி ஜெயில போடுங்க சார்னு சொல்லிட்டு சுபிக்ஷா மேல கேஸை போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ் வரும்போது சுபிக்ஷா ஃபன்னா எடுத்துக்கிட்டாங்கன்னா ஓகே, ஃபன்னா எடுத்துக்காம பர்சனலா எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு பஞ்சாயத்து வரும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நம்ம அவங்க பேர் என்ன, விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. எல்லாருமே மூணு மூணு கேஸ் எழுதியிருக்காங்க. பட் எனக்கு ஒரு சில கேஸ் மட்டும் தான் கொஞ்சம் பஞ்சாயத்து வர்ற மாதிரியே கொஞ்சம் ஃபன் வர்ற மாதிரியே தோணுச்சு. அதுல எனக்கு தெரிஞ்சு பாருக்கான இந்த கேஸ் வந்து பஞ்சாயத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எஃப்ஜே மேல கேஸ் போட்டிருக்காங்க. எஃப்ஜே மேல போட்ட கேஸ் தான் எனக்கு செம சிரிப்பு. என்ன சொல்றாங்கன்னா அக்கா சார் இங்க பாத்தீங்கன்னா இது ஒரு நேஷனல் டெலிவிஷன் புரிஞ்சுக்காம பல கோடி மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம வீட்டுக்குள்ள இருக்க எஃப்ஜே வந்து என்னை பத்தி தவறான கருத்துக்களை வச்சுட்டு இருக்காரு. என்னை பத்தி தவறான கருத்துக்கள்னா நான் வந்து காதல் கண்டென்ட் பண்ணி தான் மேலே வரேன், நான் சண்டை போட்டு தான் மேலே வந்துட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம நானும் அது மட்டும் இல்லாம நானும் அமித் அவர்களும் ஒரு டாஸ்க்ல ஒரு விஷயம் பண்ணோம் சார், அதுல எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ரொம்ப தவறா பேசிட்டு இருக்காரு, எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ரொம்ப தவறா பேசுறாரு, அமித் அவர்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருச்சு, கல்யாணம் ஆன ஒரு நபர் கூட சேர்த்து வச்சு என்ன பேசுறது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு கேஸை போட்டு வச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. நேஷனல் டெலிவிஷன் தெரியாம உங்களை பத்தி தப்பா பேசுறான் அவன், அப்படித்தானே உங்களை பத்தி தப்பா பேசுறான். ஆனா அவன் தப்பா பேசலையேக்கா, நீ பண்றதா சொன்னான். நேஷனல் டெலிவிஷன் கூட பார்க்காம நீ பண்றதை எடுத்து சொல்லிட்டான். ஏன்னா நீ அப்படித்தானக்கா பண்ற, வீட்டுக்குள்ள கவர் போட்டு சாப்பிடணும், ட்ரிப்பு போய் சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும், கன்றாவியா பேசிட்டு நேஷனல் டெலிவிஷனா நேஷனல் டெலிவிஷன் கூச்சமா இல்ல? தெரியாம கேட்கிறேன், இப்படி பேச கூச்சமா இல்ல? உன்னா காமு கூட சேர்ந்து காமு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போதெல்லாம் தெரியல நேஷனல் டெலிவிஷன். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களை பத்தி கெட்ட வார்த்தை போட்டு திட்டும் போது, அடுத்தவங்களுக்கான கம்யூனிட்டி பத்தி திட்டும் போது, அடுத்தவங்களை பாடி ஷேமிங் பண்ணும்போது, அடுத்தவங்களோட கேரக்டரை தப்பா பேசும்போது அப்பெல்லாம் தெரியல இது நேஷனல் டெலிவிஷன். இப்பதான் அக்காக்கு நேஷனல் டெலிவிஷன் தெரியுது. அதான் ப்ரோ, அக்காக்கான ரூல் புக்ல ஒரே ஒரு ரூல் தான். அக்கா மற்றவங்களை எப்படி வேணா பேசுவாங்க, ஆனா அக்காவை யாராச்சும் ஏதாவது தப்பா பேசிட்டு அது உடனே தப்பு, எப்படி நீங்க இப்படி பேசலாம், இது என்னோட பர்சனல், இப்படி பேசக்கூடாது, ஒரு நேஷனல் டெலிவிஷன் இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அக்கா உடனே அந்த இடத்துல கேட்டு போடுவாங்க. அந்த வகையில அக்கா பண்ண விஷயத்தை எடுத்து எஃப்ஜே சொன்னாப்ல, இதுல தேவையில்லாம அக்கா கேஸை போட்டு வச்சிருக்காப்ல. இதுல அமித்துக்கான பேர் வேற வந்திருக்கா, அமித் கண்டிப்பா டென்ஷன் ஆவாப்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கூல் டாஸ்க்ல சேம் இதே மாதிரி ஒரு லெட்டர் டாபிக்கா அக்கா பெருசாக்கும் போது அமித் டென்ஷனாகி கத்திருப்பாப்ல, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபன்னா ஃபன்னா எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு கத்திருப்பாப்ல. அதுல எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா அமித் கண்டிப்பா பாருக்கிட்ட சண்டைக்கு போவாப்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா பாருக்கான கேஸ் இன்னும் ஒரு சில கேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோளாரா தான் இருந்து, விக்ரம் மேல ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க, அப்புறம் சாண்ட்ரா மேல ஒரு கேஸ் நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கோளாறான கேஸை தான் போட்டு வச்சிருக்காங்க. இதே சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் ரெண்டு டம்மி கேஸையும் ஒரு ஸ்ட்ராங்கான கேஸையும் போட்டிருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான கேஸ்ல ஒரு வன்ம கேஸ், ரெண்டு டம்மி கேஸ் என்னன்னா பாரு மேல ஒரு கேஸும் காமு மாமால கேஸ் ஒன்றும், பாரு மேல ஒரு கேஸும் காமு மேல ஒரு கேஸும். பாரு மேல என்ன கேஸ்னா பாரு மைக்கு போடல அப்படிங்கிறது, காமு மேல என்ன கேஸ்னா காமு வந்து என்னை பத்தி ஃபன்னா பேசுறங்க பேர்ல தவறான கருத்துக்கள் சொல்லிட்டாப்லன்னு சொல்லிட்டு தேவையில்லாம ரெண்டு கேஸை போட்டு வச்சிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் சேஃபா ப்ளே பண்றதுக்கு ப்ரோ. ஏன்னா அக்கா பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும்ல, ரொம்ப சேஃபா அப்படி பதுங்கி ப்ளே பண்ணுவாங்க. யாரா ஒருத்தர் மேல மட்டும் தான் வன்மத்தை கக்குவாங்க. அந்த வகையில விக்ரம் மேல ஒரு வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க. அந்த கேஸ் எனக்கு தெரிஞ்சு கோர்ட்டுக்கு வரும்போதும் கண்டிப்பா சம்பவம் இருக்கும் நான் நினைக்கிறேன். அடுத்ததா ரம்யா ரம்யா ஃபன் பண்ண ட்ரை பண்ணாங்க. ரம்யா வந்து பாரு மேலேயும் காமு மேலேயும் ஒரு கேஸை போட்டிருந்தாங்க. அந்த மைக் இஷ்யூ வச்சு கேஸை போட்டுட்டு பிக் பாஸை கலாய்க்கங்க பாருல, பிக் பாஸ் கவலைப்படாதீங்க, நான் உங்க மேலெல்லாம் கேஸ் போட மாட்டேன்னு சொல்லிட்டு பிக் பாஸை பத்தி பேசினாங்களா. பிக் பாஸ் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், என் மேல உன்னால கேஸ் போட முடியாது, அது என்னோட கோர்ட்டு, நான் நினைச்ச உங்க எல்லாருமே கூடுல ஏத்திருவேன், ஓடிடு அப்படின்ட்டாப்ல. மொத்தத்தில் முடிச்சு விட்டாப்ல. இதுல பாரு ஒரு வீட்டுக்குள்ள ரொம்ப சேடா இருக்க மாதிரி ஒரு விஷயத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கேமராவை போய் மன்னிப்பு கேட்கறது, பாஸ் எனக்கு கஷ்டமா இருக்கு, முட்டை கொடுத்துருங்க, சோறு கொடுத்துருங்க, பால் கொடுத்துருங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால இவங்க கஷ்டப்படுறது என்னால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேமராவா போயிட்டு அக்கா ஒரு டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, கேமரால மட்டும் தான் அக்கா டிராமா கிரியேட் பண்றாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல, கன்வர்ஷன் ரூம்ல போயிட்டு அவங்களுக்கான கேஸ் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் பேச ட்ரை பண்றாங்க. எப்பவும் போலதான் அக்கா வந்து பேச்சுல யாருனாலும் வின் பண்ணிடலாம் சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஆனா பிக் பாஸ் வந்து பேச்சுல வந்து ரொம்பவே புலி பார்த்துக்கோங்க, அவர்கிட்டலாம் பேசி நம்மளால சமாளிக்க முடியாது. பல விதமான விஷயங்களை பார்த்துருப்பாப்ல. அப்ப அந்த மனுஷன் போய் உட்கார்ந்து சிரிச்சு சிரிச்சு சமாளிக்க பாக்குறாங்களாம். பிக் பாஸ் தெரியாம பண்ணிட்ட பிக் பாஸ் கொடுத்துருங்க, பிக் பாஸ் தெரியாம பண்ணிட்ட பாஸ் அப்படின்னாங்க பாருங்க. பிக் பாஸ் செருப்படுத்து சாணியை முக்கிய அடிச்சிட்டாப்ல. பிக் பாஸ் ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல பேசினார், தெலுங்கா ஹிந்தியான்னு தெரியல, இப்போ ஒரு லாங்குவேஜ்ல பேசினாப்ல. அந்த லாங்குவேஜ்ல பேசி கிளம்பு அப்படின்ட்டாப்ல, கிளம்பிட்டாப்ல, ஓடிடு அப்படின்ட்டாப்ல. மொத்தத்துல பிக் பாஸ் முடிச்சு விட்டாப்ல. அக்கா வீட்டுக்குள்ள டிராமா போட்டுட்டு இருக்காங்க. இதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர் கேஸ் கொஞ்சம் ஃபன்னா இருக்கு, ஒரு சில பேர் கேஸ் வந்து உண்மையாவே வன்மமா இருக்கு. இதுல நம்ம வியானாலாம் வன்மம் தான். விக்ரம் கூட இப்பவும் நல்லா பழகிட்டு விக்ரமை பத்தி தான் கேஸ் போட்டுட்டு இருக்கு. போன வாரம் அதே மாதிரி தான் விக்ரம் கூட நல்லா பழகிட்டு திங்கக்கிழமை உள்ள போயிட்டு கன்ஃபர்ம் சொல்றோம்ல விக்ரம் ஒரு குத்து குத்திச்சு. அதே மாதிரி இப்பவும் அண்ணன் அண்ணன் பழகிட்டு விக்ரம்க்கு ஆப்போசிட்ல ஒரு கேஸை போட்டு வச்சிருக்கு. அது வன்மம் தான் ப்ரோ. அது பொறாம புத்தி பீக்கில் இருக்கு. அதை நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஒரு மாதிரி போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.